Thank you.
Madam, public அதெல்லாம் தெரியாது மேடம். எழுதிட்டாங்களா? நான் திருப்பியும் பேசல, ரெக்கார்டோட பேசுறேன். எதுவும் ஆதாரம் இல்லாத பேச மாட்டேன். நான் தளபதி வ- வழியில் வந்தவன். முதல்வர் பேசுறத நாங்கெல்லாம் கடைபிடிக்கிறவங்க. ஏன் அந்த மாதிரி பண்றாங்க? ஒரு ஈபில போயிட்டு பில்லு கட்டினா அஞ்சாயிரம் ஆகுதுன்னா இருபதாயிரம் இருபதாயிரம் கேட்பீங்களா? அன்னைக்கே பில் கட்டி அன்னைக்கே கொடுக்கணும். எதுக்கு? ஏன் அது ஆகுது? உங்ககிட்ட சொன்னேன்ல மேடம், உங்ககிட்ட சொன்ன இது வரைக்கும் எனக்கு அதை விசாரிச்சீங்களா? அந்த ஓ அவர் யார் அவரு அந்த கோபிநாத் சார் வந்து இது மாதிரி இரண்டு இடத்துல, இன்னொன்னு இப்போ தாண்டிப்பன் என்ற ஒரு வீட்லயும் இன்னொன்னு சங்கர் என்ற வீட்லயும் இதே மாதிரி பத்தாயிரம் ஆகுதுன்னா இருபது அஞ்சாயிரம் ஆகுதுன்னா இருபதாயிரம் வாங்குறாங்க. இதை நான் உங்ககிட்ட சொல்லி கிட்டத்தட்ட ஐம்பது நாள் ஐம்பத்தஞ்சு நாள் ஆகுது. இது எது என்ன ஸ்டெப் எடுத்தீங்க, ஏது எடுத்தீங்க மேடம்?
சார், அது நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நாங்க உடனே ஆக்ஷன் எடுத்துட்டோம் சார். அதுக்கப்புறம் அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னோம். அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல. ஆனாலும்
ஆக்ஷன் எடுத்தீங்க மேடம்?
அந்த ஒர்க்கரை இதுக்கப்புறம் அந்த இது வ- வழிக்கு நாங்க அனுப்புறது இல்ல. எல்லாமே வந்துட்டு டைரக்டா எங்க கிட்ட தான் வரும். இந்த இந்த மாதிரி
நான் இதை வந்து ஆர்டிஎம்க்கு நான் சென்ட் பண்ணியிருக்கேன். இப்ப அடுத்தது டிஎம்கேக்கு வந்து நாளைக்கு நான் வந்து, ஏன்னா ஆர்டிஎம் கமிச்சு இவ்வளவு நாள் ஆச்சு, உங்ககிட்ட சொல்லி இவ்வளவு நாள் ஆச்சு. அதுக்கான பதில் வந்து அடுத்தது ஆர்டிஎம் மினிஸ்டர் கிட்ட நான் நான் இன்னும் ஒரு வாரத்துல அதை கண்டிப்பா திரும்ப போய் சேர்ப்பேன்.
நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நாங்க ஆக்ஷன் எடுத்துட்டோம்.
என்ன ஆக்ஷன் எடுத்தீங்கன்னு சொன்னா நல்லா இருக்கும்.
அதான் சார், அவங்க வந்துட்டு இந்த மாதிரி சொன்னாங்க. அவங்க அதுக்கப்புறம் அந்த ஒர்க்கரை நாங்க வந்துட்டு ஆக்ஷன் எடுத்துட்டோம். எடுத்ததுக்கு அப்புறமா வந்துட்டு ஆஹ், அந்த அமௌண்ட் அவங்க ஃபைவ் தௌசண்ட் தானே ஆச்சு. அதுக்கப்புறம் மற்ற அமௌண்ட்டையும் நாங்க ரிட்டர்ன் பண்ணிட்டோம்.
மேடம், இப்ப அவையா இருக்கு. அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடாது இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி என்றால் நான் முதலில் கண்டிப்பாக எடுத்து செல்ல இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவர் இந்த அதிகாரிகள் செய்கிற தவறு நம்முடைய அரசு மேல பழி போடக்கூடாது, பழி வாங்கி கொடுக்க கூடாது. என்ன நோக்கம் உங்களுக்கு என்று எனக்கு தெரியவில்லை. ஆகையால் தயவு செய்து திருந்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கூடுங்க மேடம். ரெண்டாவது, இந்த மாசம் வந்து இருபத்தி நாலு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் முன்னால மீட்டிங் நடத்தணும், எங்களுக்கு இது கொடுக்கணும். ஏன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முன்னால கொடுக்குறீங்க? சட்டத்துக்கு புறம்பா ஏன் பண்றீங்க? Forty eight hours forty eight ஹவர்ஸ்க்கு முன்னால எதுக்கு தபால் வரணும்? ஏன் சட்டத்துக்கு புறம்பா பண்றீங்க?
கம்ப்ளைண்ட் தான் எல்லாம் கம்ப்ளைண்ட் வருது. இப்பவே அந்த தண்ணி வந்து இப்ப வந்து அந்த தண்ணி வந்து போ ஊறி இப்பவே உள்ள போகுதுன்னா அது அப்ப அங்கிருந்து முதல்ல ஒரு ஆரோக்கியமா இருக்குமா? உள்ள அதை வந்து யாருமே நேரடியா வந்து பார்க்கணுன்ற எண்ணம் இருக்குன்னா இப்ப பாக்குறீங்களா இல்லையா தெரியல. மக்கள் கேட்கற கேள்வி எங்களால முடியும். நான் தொட்டி கட்டுறீங்க, இது எதுக்கு கட்டுறீங்கன்னு வேற கேட்கறாங்க எங்களை. அதுவும் ஒரு இடத்துல க- ஒரு அரைகுறையா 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 எப்படி இருந்தா எங்க எப்படி தான் பண்றது? அது எப்படி கட்டுறாங்களா, நல்லா ஸ்ட்ராங்கா கட்டுறாங்களா? அது இன்னும் ரொம்ப வருஷத்துக்கு தாங்க வேண்டிய ஒரு விஷயம். உடனே முடிகிற உடனே ம- முடிஞ்சு போற விஷயம் கிடையாது. அப்படி இருக்கும்போது எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கணும். நல்லா கட்டுறாங்களா, பூசோலை பண்றாங்களா, சரியா இருக்கா இல்ல அது கட்ட தெரிஞ்சவங்க தான் அந்த கான்ட்ராக்ட் தான் நம்ம கிட்ட விட்டுருக்குமான்னு தெரியும். இது வரைக்கும் மூணு நாலு டீம் குரூப் மாறிட்டாங்க. என்ன மாறினே இதே மாதிரி இருந்தா நாங்க யாருக்கிட்ட தான் கேட்டுனே இருக்கிறது ஒண்ணுமே புரியவே இல்லை.
மொத்தமாக ரெட்டை பள்ளம் இருக்கு. ஒரு இடத்துல க்ளோஸ் பண்ணல, ஒரு இடத்துல பள்ளம் தோண்டி வச்சிருக்கு, ஒரு இடத்துல வந்து மேலே ஸ்லாப் போடல, மொத்தமாக பூசோட சரியில்லை, அந்த கட்டுமானம் மொத்தமாக நல்லா இல்லை மேடம். மொத்தமாக என்னோட நான் என்னோட ஒப்பீனியன் அதான். இது எவ்வளோ என்ன கருத்து ஒன்று இல்லை வச்சுங்களேன், எப்படி அது முதல்ல கொடுக்குறாங்க, அதுன்னு கதை வேற. அறுநூறுபான்றது தருவீங்களா? அது நாங்கள் ஏற்கனவே பீரோல கூட எடுப்போம். சும்மா டீ காஃபி எல்லாருக்கும் வரவங்களுக்கு நம்ம ஸ்டாஃபுங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான் செலவாக போகுது. அதே கொடுக்கறதுக்கு ஒரு யோசனை இல்லாமல் இருக்கீங்க. அது இருக்கா இல்லையா? கொடுக்குற ஐடியா இருக்கா இல்லையா? கேளுங்க, ஏன் மேடம் சொல்லுங்க, அந்த மாசம் ஆயிரம் ரூபாய் இருக்கா இல்லையா? இல்ல அது மாதிரி தர கொடுக்க முடியாது எல்லாம் எங்களுக்கு தரது தானே நாங்க கேட்டோம். எத்தனை வருஷமா நின்று இருக்கு, எத்தனை வாட்டி நாங்க கேட்டுன்னு இருக்கிறது?
Madam, sitting sitting fees வந்துட்டு
உங்ககிட்ட நான் ஏற்கனவே நான் சொல்லியாச்சு, நான் அந்த மாதிரி நின்று போயிருக்கேன். எங்களுக்கு கொடுக்கறதுக்கு கூட நாங்க அது கூட கதறி கதறி கேட்கறதா இருக்கேன்.
சிட்டிங் ஃபீஸ்
நாங்க எவ்வளவு லோன் போடுறோம், லோன் போடுறோம், வெயில வந்து லோன் போடுறோம் செய்யறோம். சும்மா வரைய காட்டு தானே. நகராட்சி ஸ்டாஃப் கொஞ்சம் டீ கொடுக்கறதா வேற எதுக்கு?
ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். அதுதான் நாங்கள் monthly month monthly monthly five thousand வந்து இப்போ கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அது ஒரு காசு, மொத்த காசு பெருசாகும் எங்களுக்கு.
மந்த்லி மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஆயிடும் மேடம்.
அது வேற. எங்களுக்கு சீட்டிங் காசு கொடுத்துருந்தாங்க, எல்லாம் இருக்குதுங்க.
அது அது ஸ்டாப் பண்ணி தான் இது வந்து மந்த்லி மந்த்லி வர மாதிரி ஆயிடுச்சு.
எங்களை மத்ததுல கொடுக்குறாங்களா? மத்ததுல கொடுக்குறாங்களா? நீங்க எப்படி இல்லைன்னு சொல்றீங்க? நீங்க கொடுக்குறாங்களா? ஸ்டாஃப் மட்டும் எப்படிங்க நீங்க சொல்றது? இது எப்படி ஏத்துக்கிறது?
மேடம், நான் நான் திருவேற்காடுல ட்ரைனிங் எடுத்தப்போ அங்கே வந்து எனக்கு இதான் சொல்லி கொடுத்தாங்க. சிட்டிங் ஃபீஸ் வந்து மந்த்லி மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் இப்போ வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க மேடம்.
அம்பேத்கர் ஆயிரம், அம்பேத்கர் அம்பேத்கர் அது அஞ்சு லட்சத்தி இருபதாயிரமே என்னமோ கடந்தது.
இங்கேயும் அதுதான் மந்த்லி ஃபைவ்.
ஆனா ஜல்லியோட விட்டு வச்சுங்க, அது போடாமலே இருக்கலாமே. மேல ஏன் தார் போட்டு சரி பண்ணக்கூடாது நீங்க? அது போடாம ஸ்லிப் அடிச்சு விழுறாங்க ஸ்கூட்டில போறவங்க குழந்தைங்க. பள்ளம் மேல கூட பார்த்து போயிடலாம். ஜல்லி குத்து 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 அப்படியே நிக்குது. வந்து பாருங்க, பார்த்தா தெரியும், உங்களுக்கே தெரியும். உங்க வண்டியில எல்லா வண்டியும் அப்படிதான் போகுது. அது என்ன ஏது அதையும் பார்க்க மாட்டோம். அதோட விட்டு வச்சிருக்கீங்க. ரேஷன் கடை கரெக்டா அங்கதான் நிக்குது. பொதுமக்கள் எல்லாம் அப்படியே திரும்பிட்டு அவங்க பார்க்கறதுலே ஒரு மாதிரியா இருக்கு எங்களுக்கு. கேள்வி அவங்க கேட்கற கேள்வி அப்படியே கண்ணிலே பாத்துறாங்க. அவ்வளவு கேள்வி கேட்க சார், அவங்க கிட்ட போய் நான் பொம்பளைங்க போய் கேட்க முடியாது, ஆம்பளைங்க கேட்க முடியாது சொல்றேன்.
சார் குடிக்க பேசுங்க பேசுங்க.
இதான் சார் உண்மை, இதான் சார் உண்மை.
குடிக்காதவங்களே குடிக்கிறேன்னு சொல்லும் போது ஊழியர்கள் குடிச்சு செய்யறாங்க, அவங்க என்ன பண்ணுவீங்க?
நான் ஓப்பனா சொல்றேன் சார்.
நான் கேட்கறேன்.
கேட்டா எங்களுக்கே பயமா இருக்கு சார்.
ஆணையர் அவர்கள் இதுக்கு பதில் சொல்லுங்க மேடம். வார்டில் வரும்போது சில பேர் வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு வேலை செய்யறாங்க, நீங்க அவங்கள கேட்க மாட்டீங்களா?
என்ன சார் கேட்க முடியும்? பொம்பளைங்க என்ன சார் கேட்க முடியும்? அப்புறம் எப்படி சார்
யார் எம்ப்ளாயா?
எம்ப்ளாயி எங்க மேல தவறா எதுவுமே பண்ணாத குற்றச்சாட்டு மேற்கொண்டிருக்கும் ஆணையர் அவர்களை இதற்கு நீங்க நடவடிக்கை எடுக்கணும்.
சார் எங்களுக்கு
இந்த ஒரு கட்டிடத்தை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய நன்றியை. நான் குறை மட்டும் சொல்ல நினைக்க வரல, ஒரு சில தவறுகளை வந்து சுட்டி காட்டணும்னு சொல்ல வரேன். சேர்மனோட சேர்த்து நாங்க மட்டும் இந்த மன்றத்துல மொத்தமே நாங்க இருபத்தி ஏழு பேர் இருக்கிறோம். இருபத்தி ஏழு பேருக்கு இயற்கை உபாதை போறதுக்கு இந்த மன்றத்துல எங்க இடம் இருக்குது? இருபத்தி ஏழு பேர் இருக்கிறோம். சேர்மன் அந்த பக்கம் திறந்துன்னு வரலாம் இந்த பாத்ரூமுக்கு, நாங்க இந்த பக்கம் திறந்துன்னு வரலாம். யார் முதல்ல போறோமோ அவங்க தான் இந்த பாத்ரூமா?
சேர்மனுக்கும் எங்களுக்கும் சேர்த்து ஒரே ஒரு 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 கழிப்பறை கட்டிதான். இதுதான் இதுதான் திட்டம் அறிக்கையா? இதுதான் திட்டமா? பத்து பெண்கள் கவுன்சில் எங்க போவாங்க? நான் போகும்போது பத்து கவுன்சில் எங்க நிப்பாங்க? இது வந்து நான் சார், இது வந்து முக்கியமான விஷயம் நான் சுட்டி காட்டுறேன். இது அரசு கவனத்துக்கு கொண்டு போயிட்டு இதை என்ன பண்ணுங்க பண்ணுங்க. முதல்ல இந்த நகராட்சி நிர்வாகம் அனிமேட்டர் கையில டிபிசி கையில ஏங்கி நிக்குது. அனிமேட்டர் டிபிசி வச்சு கமிஷனர் வேலை செஞ்சுக்கிறாரு. அனிமேட்டர் டிபிசி வச்சு வேலை செஞ்சனால தான் நான் நல்ல சார் சொன்னார் பாரு, வரி வசூல் அவங்களே தான் நிர்வாகம் பண்ற கமிஷனர் கீழே ஒரு ஒரு எந்த விஷயம் சொன்னாலும் செய்யாத ஒரு கமிஷனர் டிபிசி வச்சு அசஸ்மெண்ட் போடுற, இதுதான் நிர்வாகமா? டிபிசி அனிமேட்டர் வச்சு தான் நிர்வாகமா? பல முறை உட்கார்ந்து சொல்லியிருக்கிறோம், நம்மளோட கவர்மெண்ட் ஸ்டாஃப் அசஸ்மெண்ட் போடணும், டிபிசில வேலை செய்ய அசஸ்மெண்ட் போடுறான். பத்தாயிரம் ஐயாயிரம் அவர் சொன்னார் பாரு, இது பொன்னேரி கூட நடந்தது மேடம், அதுல உங்களுக்கும் பங்குன்னு சொல்றாங்க. அதை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு எழுதுன கூட எழுதிங்க. அந்த நியூ அசஸ்மெண்ட்டுக்கு டிபிசி ஆள் வச்சு ஏங்கி நிக்கிறீங்க. அப்புறம் சுகாதார பணியில எம்சிசி ஆர்ஆர்சி ஒரு பெரிய நம்ம கட்டி வச்சுக்கிறாங்க. ஒரு நாளைக்கு இவ்வளவு குப்பை வரணும், பதினொன்றரை மெட்ரிக் டன் குப்பை வரணும், ஆறரை டன் மக்கு குப்பை வரணும், மீதி பிளாஸ்டிக் கழிவு வரணும்னு சொல்லிட்டு இவ்வளவு பேர் எழுபத்தி ஏழு பேர், நம்ம ஸ்டாஃப் ஒரு பதினேழு பேர், எண்பத்தி நாலு பேர் வேலை செய்யற இடத்துல ஒரு வாரம் அந்த சூப்பர்வைசர் அங்க லீவு, ஒரு வாரம் யார் இருப்பாங்க பார்த்தா ஆர்சிசி எம்சிசில ஒரு அனிமேட்டர் இல்ல, ஒரு சூப்பர்வைசர் இல்ல. போய் கேட்டா ஒரு வாரம் கணக்கு மொத்தமா எழுதி வாங்கலாம். இதான் உங்க நிர்வாகமா? இதான் சுகாதார பணியில வேலை செய்யறதா? ஏழு பேட்டரி வண்டி ரிப்பேர் ஆகி போகுது. எத்தனை வருஷமா ரிப்பேர் ஆகி போகுது ஏழு பேட்டரி வண்டி? அது என்ன பண்ண அடுத்த நாள் நடவடிக்கை ஏழு பேட்டரி வண்டிக்கு எப்போ ஒர்க் எப்போ வாங்கினீங்க ஏழு பேட்டரி வண்டி ஆச்சு? என்னங்க பதினாலு நம்ம மொத்தமா எத்தனை பேர் பேட்டரி வண்டி வாங்கினோம்? நாலு புஷ் காட்டு, மொத்தம் ஏழு லட்ச ரூபாய் வாங்கின ஏழு பேட்டரி வண்டி மக்கி மண்டா பக்கே நிக்குது. அப்புறம் எப்படி வேலை பார்ப்பான்? அவர் கவுன்சிலர் கேட்கறாரு வண்டி சரியில்லை, இந்த வண்டி நடவடிக்கை எடுத்துக்கிறீங்க.
அம்மா, பிஓவி வந்து மேடம் பதவி ஏற்ற பிறகு கிடையாது. கோபிநாத் சார் கமிஷனராக இருக்கும்போது பிஓவி எல்லாம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, புரியுதுங்களா? பிஓவி வந்து நம்ம நாலேஜ் இல்லாமலே கொண்டாந்து இதில் இறக்கிட்டாங்க வளமீட்பு பூங்காவில். மேடம்க்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. மேடம் பொறுப்பேற்ற பிறகு அதெல்லாம் மேடம் கிட்ட சொல்லியாச்சு, மேடம் சரி பண்ணிட்டாங்க.
மேடம் நான் அவங்களுக்கு சொல்லி
அதே இது தூய்மை பணியாளர்களுக்கும் உண்டுப்பா, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல.
மேடம் அவங்களுக்கு இல்ல, அவங்க அந்த சரியான தொப்பி கொடுங்க. நான் வந்து அதாவது மழை காலத்துல இந்த குளிர் காலத்துல
ஃபுல்லாக எல்லா நாய்களை பிடிக்கல, எல்லாம் எம்எல்ஏ கோரிக்கை நம்ம அமைச்சர் சொல்றாரு, நம்ம துறை சார்ந்த அமைச்சர், இது விஷயமா எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நம்ம அமைச்சர் சொல்றாரு சட்டமன்றத்துல பதிவு கேட்டு பாருங்க, இது விஷயமா என்ன பண்றதுன்னு தெரியல, நாங்க மத்திய மத்திய அரசு நாங்க அணுகிருக்கிறோம், மத்திய அரசு சரியான திட்டமிடலோட வழிகாட்டுன்னு சொல்லிச்சேன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல நாய் ஒரு முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இப்போ நமக்கு ஏற்கனவே நம்ம ஒரு இரநூறு நாய் நம்ம பண்ணி சரி கருத்தடை பண்ணி நம்ம பண்ணிக்கிறோம். இப்போ என்னன்னு சொன்னா
எல்லா நாயும் நான் ஒன் மினிட் ப்ளீஸ். கருத்தடை பண்ணீங்க இல்லையா, சொன்னாங்க இல்லைங்களா, இந்த நாயெல்லாமே தூக்கி முட்டி போடுது.
திருப்பி
ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஆகுது.
வார்த்தை சரியில்லை.
அது முடியாதுப்பா.
தலைவர் மருத்துவர்ன்றதுனால
அதுதான் இப்ப பதிவு பண்றேன். ஒரு நாய் வந்து கருத்தடை ஊசி பண்றதுக்காக அண்ணா நகர் ரோடு நாய் அது குட்டி போட்ட நாய்.
பா, எங்க இதுல வந்து நான் ஒரு நிமிஷம் சொல்றேன். மனித இனத்துல நாங்க கருத்தடை ஆயிரம் பெண்களுக்கு பண்ணோம்னா ஆஹ், நாலு பெண்கள் வந்து ஃபெயிலியர் ஆகும். ஆனா எனக்கு நாயை பத்தி தெரியல, இன்னைக்கே விசாரிக்கணும். ஏன்னா என் சொந்த மாமாவே அடிஷனல் டைரக்டர் அனிமல் ஹஸ்பண்டரியில இருந்தாங்க.
டேபிள் சப்ஜெக்டை வாசிக்க சொல்லுங்க.
அவரை கேக்குறேன்ப்பா.
நீங்க இந்த தெருநாய் பிரச்சனையை டேபிள் சப்ஜெக்டா எடுத்துக்கோங்க.
டேபிள் சப்ஜெக்ட் வாங்க,
கண்டிப்பா.
தயவு செஞ்சு எனக்காக எனக்காக இல்ல, இந்த எல்லாரும் வார்டுக்காகவும் தெருநாய் பிரச்சனையை தயவு செஞ்சு
எல்லா வார்டுகளும் நாய் பெரிய பிரச்சனை
பா,
டேபிள் சப்ஜெக்டா எடுத்துங்க.
கமிஷனர்.
நாயை பார்த்து பயப்படாதவங்க யாரு?
இது பயம் இல்லை மேடம், இது வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தலா
நாம தான் பயப்படுவோம். ஐ,
டேபிள் சப்ஜெக்டே
இருக்குது.
உயிரே போதும் சார்.
வாசிக்க
பசங்க வந்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு போக முடியல, வேலைக்கு போறவங்க வேலைக்கு போக முடியல, பாதுகாப்பா இல்லை.
கண்டிப்பா.
என்னப்பா பண்றது?
தயவு கூர்ந்து இதுக்கு என்ன ரெமெடி பண்ண போறீங்க, என்ன தீர்வு, என்ன சொல்யூஷன்?
ஆ அண்ணா அண்ணா
சார், இனி நைட்ல வந்து இது பண்ண மாட்டாங்க. அவுட் சோர்சிங் தான் காலையில வருவாங்க.
அது வந்து டிஎம்இ ஆர்டர் போட்டு நடத்துற வேலை.
மேடம் சொல்லிட்டாங்க. பர்மனன்ட் மெம்பர்ஸ் எல்லாமே நாங்க.
மேடம், டிஎம்இ ஆர்டர் வாங்கி நடத்துங்க மேடம் அந்த வேலையை.
சரி சார், ஓகே பண்ணிடுறோம்.
மேடம், இல்ல டென்ட் வைக்க போறீங்களா இல்ல மதுரையில இருந்து கூட்டு வர போறீங்களா?
மேடம், அதே
ஏற்கனவே மது ஏற்கனவே மதுரையில இருந்து வந்தவன் தான் இந்த மூணு வருஷமா டென்ட் நடத்தினுக்கிறாங்க.
சப்ஜெக்ட் எல்லாமே டெண்டருக்கு தான்.
எத்தனை வருஷமா நடத்திருக்காங்க? ஏன் பொன்னேரியில் ஆளே இல்லையா? சென்னையில் ஆளே இல்லையா? பீச்சிங் பவுடர் இங்கெல்லாம் இல்லையா? மதுரையில தான் வரணுமா? குளோஸ் மதுரையில தான் வரணுமா? தொடப்பம் வரணுமா? ஆ? வேற கொசு மருந்து வரணுமா? ஏன் இந்த இந்த பவுடர் வந்து
எங்க கவர்மெண்ட் பேர் கெடுக்குறீங்க. உங்களுக்கு எவ்வளவு இருக்கணும்னு தெரியுதுல்ல, ஏன் இல்ல?
சார்
லைட் வந்து பத்து லைட்டுக்கு மேல இல்லன்றாங்க, ஏன் இல்ல? நீங்க கவர்மெண்ட் பேர் கெடுக்கிறதுக்குனே இருக்கிறீங்க. நீங்க கவர்மெண்ட் பேர் கெடுக்குறீங்க. ஃபுல்லா வந்து அவுட் சோர்ஸ் டாமினேட் பண்றாங்க.
சார் இன்னொன்று வாசிங்க சார். போன மாசம் ஒருத்தர் இறந்துட்டாரு.
கவர்மெண்ட் பேரை கெடுக்கிறதுக்குனே இருக்கிறீங்க. இங்க வந்து சட்டத்துக்கு புறம்பா நடக்குது எல்லாமே.
ஆ, என்ன ஒரு நிமிஷம்.
பொன்னேரி நகராட்சி கேவலமா பார்க்கலாம். சென்னையால வந்து இதை வந்து தெரியாம தப்பா நடந்துட்டோம்.
சார்.
மேடம், இதை நீங்க மெயின்டைன் பண்ணும்போது சிறிய வயதுல ஆணையரா இருக்கீங்க.
அவர் சென்னை சென்னை
உங்களுக்கு கவர்மெண்ட் வந்து வண்டி கொடுத்துருக்கு, நல்ல சம்பளம் கொடுத்துருக்கு, நல்ல மரியாதை கொடுத்துருக்கு. இதை நீங்க தயவுசெய்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்க.
மா, பொன்னேரி நகராட்சி என்ன கேவலமா நடக்குது? கொஞ்சம் பதிவிடுங்க.
கேவலமா நடக்குது.
என்ன கேவலமா நடக்குது பொன்னேரி நகராட்சி?
மேடம், அது ரெண்டு குழி மேல மேடம்.
என்ன கேவலமா நடக்குது பொன்னேரி நகராட்சி?
ஏற்கனவே ஊந்தாங்க முதல்ல நிறைய ஒருத்தர் காவால ஊந்தாரு.
ஆ?
மேடம் ஃபோன் பண்ணிட்டா.
என்னது விழதான் செய்வாங்க.
ஆ பள்ளம் எங்க இருக்குது?
பள்ளம் இருந்தா விழதான் செய்வாங்க. ஆமா, பீரியாடிக்கலா தான் ஃபண்டு வருது.
காவல் கட்டலையா?
என்ன ஃபண்டை உடனே கொடுத்துட்டாங்களா?
காவல் கட்டலையா?
அஞ்சு வருஷத்துக்கான ஃபண்டை எப்படி ஒரு டிஎம்கே சேர்ந்த ஒரு கவுன்சிலர் வந்து பொன்னேரி நகராட்சி கேவலமா நடக்குதுங்களா?
பொன்னேரி நகராட்சி கேவலம் பார்க்குறாங்க. சென்னையில இருந்து அந்த பொம்மிடி வரைக்கும் கேவலம் பார்த்துக்கிறாங்க, தெரியல. ஆமா ஆமா, நல்லா இருக்குது.
கேவலமா எப்படி நடக்குதுங்களா? பொன்னேரி நகராட்சி நகராட்சி சிறப்பா பண்ணினுக்கிறோம்.
கேவலமா பேசுறாங்க நகராட்சி. ஆமா ஆமா, கேவலமா பொன்னேரி கேவலமா பேசுற நகராட்சி.
மாண்புமிகு பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு நகராட்சி துறை அமைச்சருக்கு எண்பது சதவிகிதம் பணி இங்க சிறப்பா நடந்திருக்குன்னு கலைவாணர் அரங்கத்துல பதிவு பண்ணியிருக்காரு.
புதுக்கோட்டா புதுக்கோட்டை புதுக்கோட்டை பேசுடா எல்லாம் கேக்குறா மேடம். நான் ஃபர்ஸ்ட் கேட்டா ஃபோன் போட கேளுங்க.
முதல்வருக்கு அந்த நியூஸ் போயிருக்கு.
நகராட்சி கேவலம் பேசுறாங்க.
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேச முடியாது.
தெரியாம தப்பா ஒரு
இந்த ரூமுக்குள்ள அடிக்கிற மிஷின் வச்சு இந்த மக்களை ஏமாத்தி ஒரு வருஷமா வச்சுருக்கிறோம். புது மிஷின் என்ன ஆச்சு? ஏன் பாக்கிங் மிஷின் புதுசா வாங்கல? அதே பயன்பாட்டு கொண்டு வரல? இன்டோர் அடிக்கிற மிஷினை ஏமாத்தி மக்களை ஏமாத்தாம எங்களை ஏமாத்தி நிர்வாகம் பண்ணிக்கிறீங்களா?
பா, நான் டெண்டர் வைக்க சொல்லிட்டேன்.
எவ்வளவு நாள் டெண்டர் சொல்லிக்கிறதா? பாக்கிங் மிஷின் ஆச்சு?
சார், என்னைக்கு சார் டெண்டர்?
ஆ? இந்த வீட்டுக்குள்ள அறையில அடிக்கிற மிஷின் வச்சு இந்த மக்களை ஏமா ஏமாத்திக்கிறீங்களா?
நாளைக்கு டெண்டர். வாஷிங் மிஷின் நாளைக்கு டெண்டர்.
வேலை செய்றீங்க? எவ்வளவு நேரம் சொல்லுங்க? பாக்கிங் மிஷின் டெண்டர்
மேடம்.
அந்த ரெண்டு குழியை மூடினீங்க, அடுத்த வாட்டி நகர மன்றம் கூட்டம் நடக்காது சொல்லிட்டேன். அந்த ரெண்டு குழி மூடாத அடுத்த கூட்டம் வரலாம், இல்லைன்னா விடவே மாட்டேன் உங்களை.
அம்மா மண்ணு போட்டு மூட்டுங்களாம்மா. நம்ம நீங்க சார் ஏழு சார் சொல்லு
எதை கொண்டு மூடுங்க.
உமாபதிக்கு ரொம்ப நன்றி தான் நான் சொல்லலாம். எதிர்கட்சி நாங்க சேர்ந்து நாங்க தான் இந்த நகராட்சியை பத்தி குறை சொல்லலாம். ஆனா உமாபதி சொல்றது எங்களுக்கு நிச்சயமா நாங்க வரவேற்கிறோம்.
ஆகையால அதிகாரி செய்யற தவறுக்கெல்லாம் ஆளுங்கட்சி வந்து வாயை மூடிட்டு போக முடியாதுங்க.
இல்ல இல்ல நிச்சயமா ஐயா, நிச்சயமா நாங்க எதிர்கட்சி, நிச்சயமா எதிர்கட்சி நாங்க வரவேற்கிறோம்.
அதிகாரி செய்யற தவறுக்கு தமிழக முதல்வர் தவறா பேசுறதுக்கு நாங்க விட மாட்டோம்.
ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சி உமாபதி
எங்க கவர்மெண்ட் வந்து நீங்க வந்து பேசுனீங்கன்னா மக்கள் ஓட்டு போறதுக்காக கவர்மெண்ட் நல்லா பண்ணுது. ஆகையால நாங்க அதெல்லாம் சும்மா அந்த வாயை மூடிட்டு போக மாட்டோம். நல்லது பண்ணுன்னா கேக்குறோம். மக்கள் வரி பணம் கட்டுறாங்க, மக்களுக்கு செய்கின்றோம். தலைவர் நல்லா செய்கின்றாரு, முதல்வர் நல்லா செய்கின்றாரு. ஆகையால எங்க தலைவர் என்னன்னு சொல்றாரோ அதன்படி நடந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதிகாரி பண்ண தவறுக்கு கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தாதீர்கள், ஏற்படுத்தாதீர்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கவர்மெண்ட்டுக்கு என்ன கெட்ட பேரு?
முதலில் இருபது
இவங்களால கெட்ட பேரு, இவங்களால கெட்ட பேரு. அஞ்சாயிரம் வாங்குறதுக்கு இருபதாயிரம் வாங்குறீங்க, அது கெட்ட பேர் இல்லையா?
பா, எங்கேயோ ஒரு தவறு நடந்தது, அதையே கவர்மெண்ட்ல நடக்கலையா தவறு?
இல்லையா? தவறு இல்ல. இதே மாதிரி பத்து தவறு இருக்கு, நான் காட்டுறேன். பத்து தவறு இருக்கு, பத்து வீடு இருக்கு, சங்கர் வீடு இருக்கு, காஞ்சிபி வீடு இருக்கு, ஏழுமலை வீடு இருக்கு. நான் காட்டுறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒரு வருட காலத்திற்கு டெங்கு கொசு ஒழிப்பு பணிகள் மேற்கொள்ள முன்னூறு வீடுகளுக்கு ஒரு பணியாளர் வீதம் ரெண்டாயிரத்தி பதினொன்று வருட.
இல்ல லீவு போறதுக்கு தான் சம்பளம் நீங்க கொடுக்குறீங்களா? இதுல நிறைய வந்து தவறுகள் நடக்குது நம்ம நகராட்சியில. இது நீங்க இதை ஆணையர் தவறு பண்றீங்களா, இல்ல சேர்மன் தவறு பண்றாங்களா, மற்றவங்க யார் தவறு பண்றாங்களா, எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. எங்களுக்கு விளக்கம் வந்து இதுல நிறைய தவறு நடக்குது. நானே அட்டனன்ஸ் பார்த்தேன். இன்னைக்கு எத்தனை பேர் வந்தாங்கன்னா ஒரு அட்டனன்ஸ்ல கேளுங்க. நீங்க ஏங்க அட்டனன்ஸ் எடுக்க மாட்டேன்றீங்க? சேர்மன் அம்மா நீங்க ஏங்க அட்டனன்ஸ் எடுக்க மாட்டேன்றீங்க?
இல்ல இல்ல இல்ல, நான் பாக்குறேன்ப்பா டெய்லி.
சரி டெய்லி பாக்குறீங்களா?
பா என்ன தெரியுமா பண்றோம்? நான் யாருக்கோ கிளம்புமா
நான் ஒரே நிமிஷமா இப்போ நம்ம வாதத்துக்குன்னு வந்துட்டு வாதத்தை முடிக்காம போக கூடாதுமா.
பார்க்க போனேன்.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க சார். இருபத்தி நாலு பேர் இருந்தாங்களா அம்மா?
சார்.
எத்தனை பேர் வந்தாங்க? எத்தனை பேருக்கு நீங்க சேலரி போடுறீங்க? யாருடைய வரி பணம்? எங்க தாய்மாருடைய வரி பணம். சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் பத்து ரூபாய் இன்ட்ரெஸ்ட் வாங்குறோம். தாலி அடமானம் வைக்கிறோம். இதெல்லாம் என்ன போகுதுங்க? இதெல்லாம் ஒரு ஒரு இதா என்ன பண்ணுங்க?
ஒரு எம்இ ஒரு ரெண்டு கேன் ஒரு வீட்டுல இருந்து, கமிஷனர் நீங்க ஒரு ரெண்டு கேன் வீட்டுல இருந்து, மேனேஜர் ஒரு ரெண்டு கேன் வீட்டுல இருந்து, டிபி ஒரு ரெண்டு கேன் வீட்டுல இருந்து, எஸ்ஐ ஒரு ரெண்டு கேன் வீட்டுல இருந்து, அடிமட்ட ஒரு கேன் வீட்டுல இருந்து. அப்ப நாங்க வர கவுன்சிலர் எங்க குடிப்போம் தண்ணி? நாங்களே எடுத்து வந்துட்டுமா தண்ணி?
பொதுமக்கள் தான்.
ஒரு குடிக்க தண்ணி கொடுக்க ஒரு சீர் பண்ண துப்புறாத ஒரு நிர்வாகம் பண்ணிக்கிறீங்க. ஃபில்டர் யார் ரெடி பண்ணுது? ஃபில்டர் குடிக்க தண்ணி இல்லாம ஒரு கவுன்சில் குடிக்க கூட கஷ்டான தண்ணி சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. இப்படி ஒரு நிர்வாகம் நடத்துறது உங்க லட்சண நிர்வாகம். குடிக்க தண்ணி இல்லாத நிர்வாகம் நிர்வாகம் ரொம்ப கேவலமான ஒரு நகராட்சி நிர்வாகம் நடத்துங்க. குடிக்கிறதுக்கு வீட்டுல தண்ணி இருக்குமா? குடிக்கிறதுக்கு அவங்க வீட்டுல கொண்டு வரணும். இது தெரியாதா உங்களுக்கு? இது ஓய சொல்லியா? உங்க சூப்பர்வைசர் சொல்லியா? அந்த ஏர் ஃபில்டரை கிளீன் பண்ணி நான் வந்து கிளீன் பண்றேன், குடிக்க தண்ணி எடுக்கிறேன். யுவராஜ் கவுன்சிலப்பா ஒரு மாசம் தண்ணி குடிக்காத நகராட்சி லேபா தண்ணி குடிக்க கேக்குறான்.
பத்தாயிரம் பேர் வராங்க.
இப்படி ஒரு நிர்வாகத்தை இப்படி பண்ற குடிக்க கூட தண்ணி இல்லாத ஒரு நிர்வாகத்தை நடத்தி உங்களுக்கு உங்களுக்கு இதுக்கு மேல உங்களுக்கு சொல்றதுக்கு வார்த்தை இல்ல, வார்த்தையே இல்ல. இந்த நகராட்சியில் இவ்வளவு குடிக்க தண்ணியில ஒரு நகர நகராட்சி, நாங்கெல்லாம் ஒரு கவுன்சிலர்.
மேடம், நைட்டு அவங்க அனுப்பிவிடாது மேடம். அது நீங்க அந்த மாதிரி மன்ற கொடுத்து.
ஏன் போடல? ஏன் மேடம் போடல? அதை எடுத்துட்டு அதுக்கு சரி பண்ணுங்க. குடிக்க தண்ணியில ஒரு நிர்வாகத்தை.